அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் BEST LAND சக்திங்க. BEST LAND SAKTHI சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடங்கள் நிறைய போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கெலாம் சொல்லுங்கள். அவங்களும் இந்த இடங்கள்லாம் வாங்கட்டும். நீங்களும் வந்து வாங்குங்க, வீடு கட்டுங்க, மகிழ்ச்சியான நிகழ்வுலாம் நடக்கட்டும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெடில்ஸ்லேருந்தும் ஒரு 6 கிலோமீட்டர், ஆவடி திருமுல்லை வாயிலேருந்து வந்தாலும் 6 கிலோமீட்டரில் இருக்கிற குறைந்த விலையில், அதாவது வந்து இப்போ ஒரு 10 சென்ட்டை ரெண்டு 5 சென்ட்டாக பிரித்து கொடுத்தலான்னு இருக்கோங்க. ஒரு 5 சென்ட்டு விலை வந்து 15 லட்சம் தான். ஒரு கிரவுண்டு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும். ஒரு கிரவுண்டு இடமே உங்களுக்கு 15 லட்சம்னா ரொம்ப கம்மி. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அழகான இடம், அப்படியே காத்தோட்டமாக சும்மா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான ஒரு சூப்பரான இடம். திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோயிலேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே இந்த இடம் வந்துடும். நீங்கள் வந்து வந்து பாருங்கள். உங்கள் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணாலே போதும், நானே உங்களை தேடி உங்களை கூட்டு வந்து இடத்த காட்டுவேன். வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே வந்துடுவாங்க இந்த இடம். பைபாஸ் ரோடு பக்கத்தில் முருகா நல்லபடியாக இருக்கட்டும். ஆவடி அம்பத்தூருக்கும் ரொம்ப பக்கமாக இருக்கும் இந்த இடம்தான். 10 10 சென்டாக இருக்குங்க. சுற்றி பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான். வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இடமே. இது அந்த பஸ் ரோடுங்க. இது இந்த இடத்துல பஸ்ஸு நிற்கும். அப்படியே இறங்கி இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கூட போதும். ஒரு 10 சென்ட்டை மட்டும் ரெண்டாக பிரித்து கொடுத்தலான்னு இருக்கோங்க. அதனால் 5 5 சென்ட்டு வரும். 5 சென்ட்டு 15,25,000. அழகாக இருக்குங்க. வாங்கினா அழகாக வீடு கட்டலாம். ஒரு கிரவுண்டில் உங்களுக்கு அம்பத்தூர் ஆவடிக்கும் பக்கம், திருமுல்லைவாயல் பக்கம், ரெடில்ஸ் பக்கம், பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. உடனே வீடு கட்டலாம். நல்ல இயற்கை எழில் கொஞ்சம் இடமா இருக்கும். பொல்யூஷன் இல்லாத இடம் மெயின் அதான். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள்லாம் இருக்குது. ஒரு கனரா பேங்க் இருக்குது நம்ம இடத்துக்கு முன்னாடி. வீடுகள் ஃபுல்லாக வீடுங்க தான். அதனால் நீங்கள் நாளைக்கே வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். வீடுகளுக்கு பக்கத்தில், அதாவது வந்து புழல் ஏரியோட பேக் சைடுங்க. ஆமாம், அந்த காற்று, அதாவது வந்து புழல் ஏரியா பேக் சைடுனாலும் தண்ணி நமக்கு இடத்துக்கிட்ட வராது. நம்ம இடத்துக்கும் அதுக்கும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம இடத்துக்குள்ளே தண்ணி வரவே வராது. அந்த மாதிரி ஒரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் இந்த இடத்துக்கு.
அந்த காற்று பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பீச்சில் கூட அந்த இதை அனுபவிக்க முடியாது. பீச்சுனாலும் உங்களுக்கு உப்பு காற்று அடிக்கும். இது இயற்கையான காற்றை நீங்கள் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான இடம். பக்கத்தில் கனரா பேங்க்கு பக்கத்துலேயே, இந்த கனரா பேங்க்லேருந்து பக்கத்தில் ஒரு ரைட்டில் ஒரு ரோடு போகும். அதில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே இந்த இடம் வரும். இந்த ரைட்டு வந்து திருமுல்லைவாயல் போகிற வழி. திருமுல்லை வாயிலேருந்து வந்தாலும் நம்ம இடத்துக்கு பக்கம், ரெடில்ஸ் வந்தாலும் பக்கம், வீடுகளுக்கு பக்கம், கடைகளுக்கு பக்கம், ஷேர் ஆட்டோ இருக்குது, பஸ் வசதி இருக்குது. இவ்வளவும் வசதியும் கொண்ட, அதை வந்து எங்கேயோ ரேட்டு இந்த ரேட்லாம் இருக்கும். ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் 700 ரூவா ரேட்டுங்க. நம்ம இடம் ஏதோ டோர்னமெண்ட் ஒன்று கட்டுறாங்க, ஃபுட்பால் டோர்னமெண்ட்டு. எல்லா வசதிகளும் உள்ள இடத்துல 700 ரூவாய்க்கு கிடச்சா அதிர்ஷ்டமாக வாங்கலாம். பக்கத்தில் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கூல் இது. இந்த இடம் தான் பாருங்கள். பறவைகள்லாம் ஒரு ரசித்து வந்து உட்காந்துருக்கு. வீடு கட்டினீங்களா இந்த பறவைலாம் பறந்துடும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான். சதுரடி விலை வெறும் 700, 700 ரூபா தான். 15,25,000 ஒரு 5 சென்ட் இடம் சூப்பராக வாங்கிக்கலாம் நீங்கள். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா ஆவடி, அம்பத்தூர் எல்லாமே தெரியும். இடையில புழலேரி மட்டும்தான் இருக்கும். அந்த சைடு போனால் கோடிக்கணக்கில், இந்த சைடு வந்தால் லட்சக்கணக்கில். ஃப்யூச்சரில் இதுவும் கோடிக்கணக்கில் மாறும் பாருங்கள். அப்போ தான் இதனுடைய இடத்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இயற்கை ஐடடா, இந்த இடத்துல தாங்க வீடு கட்டணும். நமக்கு நோயே வராதுங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு உள்ள இடம் இதான். அழகாக ஒரு வீடு கட்டுங்க, ஃபேமிலியோடு வாங்க, இடத்த வந்து பாருங்கள். பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும். அட்வான்ஸ் கொடுங்க, இடம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. ஒரு 5 சென்ட்டில் செம்மையாக வீடு கட்டுங்க, நல்லா அருமையாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள், தண்ணி நல்லா இருந்தவுடனே இந்த இடங்கள்லாம் பாருங்கள், பச்சை பசேல்ல. ஏதோ நீங்கள் கொடைக்கானலில் பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு க்ரீன்னஸாக பசுமை நிறைந்த இடம். இந்த தண்ணி நல்லா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு கீரைலாம் விளைஞ்சிருக்கு, பீர்க்கங்காய் விளைஞ்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே வீடுங்க. வீடுகள் இல்லாத இடத்துலையே 900 ரூவா 1000 ரூவா விற்கிறாங்க. இங்கே வீடுகள் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ரெசார்ட் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இதை விட என்னங்க வேணும்? 5 சென்ட்டு வாங்குங்க, 15,25,000. 10 சென்ட்டு வாங்கிக்கோங்க, 30,50,000. டக்கர் இடம். நம்ம இடத்துல தாண்டினோடனே இந்த வீடுகள்லாம் இருக்கும். ஃபுல்லாக வீடுகள் இருக்குது, பிஸ்கெட் கம்பெனி இருக்குது. இது டைரக்ட் சேலுங்க, நோ கமிஷன், நோ ப்ரோக்கரேஜ். வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் அட்வான்ஸோடு வாங்க, புக் பண்ணுங்கள்.
இந்த பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி வர்றது, நம்ம இடத்துக்கிட்டேயும் போகிறது இருக்குது. இது திருமுல்லைவாயல் போகிற பஸ்ஸு. இனிப்பான வாழ்க்கை வாழ்வோம், நல்ல இடம் வாங்குவோம். இது டைரக்ட் சேல். 700 ரூவா ஸ்கொயர் ஃபீட் ரேட், 15 லட்சம், 30,50,000.